வாழ்க்கைங்கிறது பட்டாம்பூச்சி மாதிரி, இறுக்கி பிடிச்சா உயிர் போயிடும், லேசாக பிடிச்சா பறந்து போயிடும்.
லேசாக பிடிச்சா அது பறந்துடும், அது பறந்துடும்.
ஆனால் பார்த்து பதம் பார்த்து எதவா பிடிச்சோம்னா அது நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து நடுத்தர பருவங்கிறது. ஆனால் வந்து நடுத்தர பருவத்தெல்லாம் அதிகமாக சாதனை பண்ண முடியும். என்னாலும் ஒரு சாதனை பண்ணிக்கிறேன் இந்த வயசில். நான் வந்து மாநகர போக்குவரத்தில் நடத்துனா பணியாற்றி கொண்டிருக்கிறேன் சார், சென்னை மாநகரில். ஆனால் அந்த பணியிலேயே அந்த இத்தனை பேர் அந்த நெரிசலான நேரங்களில் அந்த அந்த தொழிலாளர் மத்தியிலேயே சிறப்பான முறையில் சீற்றம் பெறாமல் மக்கள் மத்தியில் உங்கள் மனசில் இடம் பிடிச்சி நிர்வாக கண்களை என்னை நோக்கிற மாதிரும் பத்திரிகையாளர் என்னை நோக்கிற மாதிரியும் அத்தனை சாதனையும் நான் இந்த வயசில் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு சான்றுகளும் இருக்குங்க.
அதில் அவர் சொன்ன விஷயம் எப்படி போட்டிருக்காங்கன்னா, பல்லவனை நடத்தும் ஒரு புலவர். டென்ஷன் என்றால் பல்லவன் கண்டக்டர் என்கிற மரபை மீறி ரொம்ப ஜாலியாக தன் தொழிலை செய்கிறார் ஒரு பல்லவன் கண்டக்டர்.
நாம் வந்து அனைத்தும் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வயசு இந்த நடுத்தர வயது தான்.
ஓ,
அதே போல் பொறுப்பாக நடந்து பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது, அதுங்களுக்கு திருமணமோ அது ஒரு கல்லூரியோ ஒரு எதுவோ செய்யக்கூடிய ஒரு நடுத்தர வயது தான். ஆனால் முழுமையான இனிமையை காணக்கூடிய வயது இந்த நடுத்தர வயதே தான் என்று ஆணித்தரமான எனது வாதம்.
ஆறு.
மேகம் இருட்டிக்கிட்டு வருது, மழை பெய்ய போகுது. நகரத்தில் மேலே காஞ்சி துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து உள்ளே போடணும், நனைஞ்சு விட்டா உள்ளே போட முடியாது.
சரி
அதனால ஓடி போய் எடுத்துகிட்டு வருவாங்க.
சரி,
கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க? வரட்டி எடுத்து வைப்பாங்க, விறகு எடுத்து வைப்பாங்க, இதெல்லாம் எடுத்து வைப்பாங்க. சிட்டி குழந்தையும் கிராமத்து குழந்தையும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
மழையை வரவேற்பாங்கய்யா.
இது இல்லை, இது ரொம்ப பெரிய விஷயங்க. இது வயதானவர்கள் பொருள்களை காப்பாற்றுகிறார்கள், குழந்தை மட்டும்தான் மழையை ரசிக்கிறது.
இன்னொன்று தெரியுமா? பாட்டு மூலியமா வரவேற்பாங்கய்யா.
பாட்டு மூலமா. என்ன பாட்டு?
ஆமா, எப்படி தெரியுமா? கத்தி கப்பல் செஞ்சு வச்சேன், கால்வாய் கூட தோண்டி வச்சேன், வா மழையே வா, வா மழையே வா, வா மழையே வா, வா மழையே வா.
சபாஷ்.
சின்ன செடிய நட்டு வச்சேன், செப்பு குடத்தை தூக்கி வச்சேன், வா மழையே வா, வா மழையே வா, வா மழையே வா, வா மழையே வா, இப்படின்னு பாட்டு ரசிக்கையா.
நம்மனா குழந்தை மழையை ரசிச்சுக்கிட்டு இருக்கையில் உள்ள வா, ஜலதோஷம் முடிச்சிரும், காய்ச்சல் வந்துடும். ஆனால் குழந்தை வா மழையே வா. இங்கிலீஷ்காரன் என்ன சொல்லி கொடுத்தான் தெரியுமா? Rain rain go away come again another டேன்னு சொல்லி கொடுத்தான். தமிழை என்ன சொல்லி கொடுத்துருக்கான் பாருங்க, மழையே வா மழையே வா மழையே வா.
ஒன்னாவது பையன் பேரு ஆகாஷ். அவன் என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடினான் பாருங்க.
என்னம்மா பண்ணா?
என்ன தெரியுமா, டீச்சர் எந்த பாட்டு பாடலாம், எந்த ஒன்னாலும் பாடலாமா அப்படின்னு கேட்டான். பாடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு சொன்னா, சுரேஷ் அண்ணன் நேற்று சொல்லி கொடுத்தான் அந்த பாட்டு பாட்டுமா அப்படின்னு சொன்னான். சரிடா பாடுடான்னு நான் நல்லா பாட்டா இருக்கும்னு கேட்டு போட்டேன்.
என்ன பண்ணா?
கையை கட்டின்னு ABCD கொப்பந்தாடி பாக்கெட்ல ரெண்டு பீடி வந்தா வாடி வராங்காட்டி போடி. அந்த சந்தோஷத்தை ஒளிவு மறைவு இல்லாம அச்சம் எதுவுமே இல்லாம பாடுற சந்தோஷம் இங்க இருக்கிறவங்களுக்கு வருமா குழந்தைய தவிர?
வருமா? 1ஆம் வகுப்பு படிக்கிற பையன் டீச்சரை பார்த்து வந்தா வாடி வராங்காட்டி போடின்னு பாடியிருக்கான். இதே இதை அப்படியே காலேஜுக்கு போங்க, காலேஜில் படிக்கிற மாணவன் மிஸ்ஸை பார்த்து அப்படின்னு பாடுனா, குழந்தையின் குறும்பு ரசிக்க தகுந்தது, இளைஞனின் குறும்பு தண்டிக்க தகுந்தது என்பதை அல்லவா அந்த பாட்டு காட்டுறது இல்லையா?
மிட்டாய் கடிச்சு பகிர்ந்திடுவோம், வேலியில் ஓணான் எலியை பிடித்திடுவோம், கத்தி கப்பல் செய்திடுவோம், காயா பழமாய் கேட்டிடுவோம், யாரை கண்டாலும் பயம் இல்லை, உள்ளதை உள்ளவாறே சொல்லிடுவோம். திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கிறாரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு.
செவிச்செல்வம் ம் ம்
இதுவே இந்த குறளை என்கிட்ட கொடுத்திருந்தா நான் எப்படி தெரியுமா எழுதியிருப்பேன்யா?
எப்படி?
செல்வத்துள் செல்வம் மழலையர் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு எழுதியிருப்பேன் நான்.
சாபாஸ் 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 சாபாஸ்.
இத மாதிரி ஒரு எந்த ஒரு யாருக்கும் பயப்படாத ஒரு சிறிய பருவத்துல தான் ஐயா சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்.
அத்தி பழத்தை புட்டா அத்தனையும் சொத்தையாம். அது போல மனுஷனுடைய வாழ்க்கையில பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் ஒரே போராட்டம், பிரச்சனை. ஒரு தெருவில் ஒருத்தர் நடந்துட்டு போயிருக்கார். செருப்பு அறுந்துருச்சையா.
ம்.
பக்கத்துல நண்பர் வீடு. ராமசாமி கதவை தட்டுறாரு. வராரு நண்பர். செருப்பு அறுந்துடுச்சு, விட்டுட்டு போறேன், நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு.
சரி.
அதுக்கு என்னப்பா விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அதே ஊர்ல ஒரு பெரியவர் மண்டையை போட்டார், இறந்துட்டார். அவரை தூக்கிட்டு வராங்க.
ம்.
ஒரே காத்து மழை புயல் அடிக்குது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல, அப்படி இருக்குது.
ம்.
அந்த குரூப்ல இருக்கிற ஒருத்தர் போய் ராமசாமி வீட்டு கதவை தட்டுறாரு. ராமசாமி அப்படின்றாரு. வெளில வந்து, எங்க தாத்தா இது மாதிரி இறந்துட்டாரு, வச்சுட்டு நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு.
சரி.
என்னது தாத்தாவா, எடியா போனத்த அப்படிங்கிறாரு. நேத்து பிஞ்ச செருப்புக்கு இருந்த மரியாதை இன்னைக்கு இறந்து போன மனுஷனுக்கு இல்லை.
இதில் என்ன பருவம் இனிமே? செருப்புக்கு இருக்கிற மரியாதை மனுஷனுக்கு இல்லைன்னு பிறகு இந்த பருவம் இனிமையா அந்த பருவம் இனிமையா?
இறந்து போன மனுஷனுக்கும் இல்லை, இப்போ உயிரோட இருக்கிறவன் அந்த மனுஷனுக்கும் இல்லை, மரியாதையே இல்லைன்றப்ப இங்க இனிமை இருக்குது அங்க இனிமை இருக்குதுன்னு எப்படி சொல்றீங்க?
மரியாதை இல்லை, ம்.
எப்படி சொல்றாங்க இவங்கெல்லாம்?
சரி, சபாஷ் சபாஷ்.
அதனால மனுஷன் கருவறையில தொடங்கி கல்லறை வரைக்கும் அழுதுட்டு தான் இருக்கிறான்.
கல்லர்.